ஹாய், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 1988ல் கல்யாணத்துக்கு வச்ச பீங்கான் பொருட்கள்லாம் பார்க்க போகிறோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜாமான் வந்த புதுசுங்கிறதுனால சோப்புக்கு ஃப்ரீ கொடுத்த டப்பாவே அவங்க இந்த மாதிரி பீங்கான் ஜாமான்லாம் பத்திரப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாட்டில்லாம் மூடி கொஞ்சம் இதாகிடுச்சு, இருந்தாலும் இந்த பாட்டில் டிசைன்ஸ்லாம் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ மூடி கொஞ்சம் தகர மூடி மாதிரி இருக்குது. இந்த டிசைன் பாருங்கள், நல்லாயிருக்கு. ரொம்ப வெயிட்டாக இருக்குது, பாட்டில் சூப்பராக இருக்குது. இது வந்து அதிலே வந்து வேறு ஒரு கலர் டிசைனாக இருக்குது. நான் வந்து கண்ணாடினால இதெல்லாம் இன்னும் கழுவிட்டு உங்களுக்கு எடுக்கல, அப்படியே எடுத்துட்டேன். ஸோ இது வந்து இப்படி இப்படி மூடி திறக்கிற மாதிரி. இது அதிலே அந்த காலத்து உப்பு ஜாடிலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஜாடி டிசைன் போட்டிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாருங்கள் மூடி. இதுவும் பாட்டில் தான், டிஃப்ரெண்ட்டான பாட்டில். கீழே அதுக்கு வந்து ஒரு 4 கால் மாதிரி சின்னதாக இருக்குது பாட்டில்லையே. இது ஒரு அழகாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியும் உப்பு ஜாடி. இது வந்து ஒரு தகர பாட்டில் மூடி, நம்ம மிளகாப்பொடியெலாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா கண்ணாடி. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக அருங்கோண டிசைனில் இருக்குது. இதுவும் வந்து இப்படி இப்படி திறக்கிற மாதிரி தான். ஓ, லாக் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஸோ இப்படி திறக்கிற மாதிரி இருக்குது, ஒரு கையிலனாலும் திறக்க வரல. ஸோ இது அதில் வந்து ரெண்டு சைஸு, பெருசு ஒன்று, சின்ன ஒன்று. இது வந்து நகரத்தாரெலாம் வந்து எப்போயுமே பொங்கல், பிள்ளையார் நோன்பு எல்லா விசேஷத்துக்கும் சங்கு ஊதுவாங்க. அதுக்காக வச்ச சங்கு எனக்கு. இது நான் ராமேஸ்வரம் போகும்போது வாங்கியிருந்தேன் இன்னொரு சங்கு. அப்புறம் இது வந்து கிளியாஞ்சிட்டி விளக்கு வந்து பீங்கான்லேயே வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் பத்திரமாகவே வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு சங்கு உரைச்சி இது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மருந்து கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் உள்ளதுன்னு நினைக்கிறேன். இந்த குட்டி சங்கு ரெண்டும் எனக்கே தெரில, நான் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். சங்கு உரைச்சி இந்த சளியெல்லாம் பிடிச்சா அந்த லேசாக அப்படி இந்த நுனியை உரைச்சி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தகவல் அது சரியாக கரெக்டாக தெரியல. பட் ஆனால் இந்த குட்டி சங்குலாம் அந்த மாதிரி மருந்து சம்மந்தப்பட்ட இதுக்காக உள்ளது. இதெல்லாம் வந்து பீங்கான் குட்டி குட்டி விளக்கு, இதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. இது பார்த்திங்கன்னா சோவி, இதெல்லாம் ராமேஸ்வரத்தில் வாங்குறது. இந்த சோவி வச்சு ஒரு கேம் விளாடுவோம், அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸ் பாட்டிலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஜக் மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த பாருங்கள், இந்த ஓப்பன் வந்து தண்ணி ஓப்பன், இந்த மூடியை திறந்து தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி கொடுக்குற மாதிரி. ஸோ அப்போலாம் வந்து சில்வர் கிளாஸ் இதெல்லாம் தான் நம்மளுக்கு நிறைய நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்கிறது இதுலேருந்து தெரியுது. இப்போ தான் நம்ம பிளாஸ்டிக்குக்கு நிறைய மாறிட்டோம். இது பாருங்கள், சோப்புக்கு ஃப்ரீ கொடுத்த பிளாஸ்டிக்கே அப்போ வந்த புதுசுங்கனால ரொம்ப முக்கியமான பொருள்னு அவங்க பத்திரமா வச்சு கல்யாணத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாஸ்டிக் வந்து அப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு, அந்த 88ல் தான் வர ஆரம்பிச்சிருக்கு அந்த டைமில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி என்ன பொருள் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.